தேசிய ஐக்கிய முன்னணியின் தலைவர் அசாத் சாலி இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
நாங்கள் தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்யணும் என்ற கோரிக்கை நாங்கள் அன்றிலிருந்து இன்று மட்டும் வச்சு கொண்டிருக்கிறோம். ஜனவரி எட்டாம் தேதி மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக வந்த நேரத்தில் அன்று நடந்த நேஷனல் எக்ஸிகூட்டிவ் கவுன்சிலில் கூட நாங்கள் வச்ச ஒரு பேரணை தான் உடனடியாக அரசியல் தமிழ் அரசியல் கைதிகளை உடனே விடு விடுதலை செய்யணும் என்று அந்த தீர்மானம் எடுத்திருந்துச்சு. இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு பேர் விடுதலை செஞ்சிருக்கு. மற்றவங்களையும் எந்த விதமான சுணக்கமும் இல்லாமல் உடனடியாக அவங்களோட விடுதலை செய்யணும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் விடுகிறோம். தமிழ் அரசியல் கைதிகளை பற்றி பேசுகிற நேரம் சரத் பொன்சேகா, ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கூட என்ன சொல்றாருன்னு சொன்னால், இவங்களை அரெஸ்ட் பண்ண காலத்துலேருந்து இந்த காலத்தை பார்த்தால் அவங்களோட கேஸை கேட்டு முடிஞ்சிருந்தால் அவங்க ஜெயில் டேர்மை கூட முடிச்சிருப்பாங்க. அதனால அவங்கள விடுதலை செய்கிறது ஒரு நல்ல ஒரு எண்ணம், நல்ல ஒரு நோக்கம், அரசாங்கம் கட்டாயம் செய்யணுன்றதை அவர் சொல்றாரு.